dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் வசனம் இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் மேல் எங்களுடைய பாரத்தை வைக்கும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலே நீர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஆமா ஆண்டவரே, நீண்ட நாட்களாய் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள் இருக்கிற பாரங்கள் ஆண்டவரே, குடும்பத்தை குறித்த பா பாரம் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த பாரம் ஆண்டவரே, பிள்ளைகளுடைய படிப்பை குறித்த பாரம் ஆண்டவரே, ஆண்டவரே திருமணத்தை குறித்த பாரம் ஆண்டவரே, ஆண்டவரே பொருளாதாரத்தை குறித்த பாரம் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளை குறித்த பாரம் ஆண்டவரே, எந்த பாரமாய் இருந்தாலும் ஆண்டவரே இந்த நாளிலே கர்த்தர் மேலே வைத்து விடுகிற கிருபையை தாங்க சுவாமி. ஆமாண்டவரே, கர்த்தர் மேலே நாங்கள் வைத்து விட்டால் சுவாமி கர்த்தர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய பாரங்களை நாங்களே சுமந்து கொண்டு இருந்தால் ஆண்டவரே அதனால் ஒரு புரோஜனமும் இல்லை ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தங்களுடைய வீட்டை குறித்தோ தங்களுடைய ஊழியத்தை குறித்தோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், தங்களுடைய எதிர்காலத்தை குறித்தோ என்ன ஒரு பாரத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றி விடுகிற கிருபையை தாங்க. அன்னாள் ஆண்டவரே தன்னுடைய ஆண்டவரே அவமானத்தை நிந்தையும் ஆண்டவரே தேவ சமூகத்திலே ஊற்றிவிட்டால் ஆண்டவரே, அப்பொழுது ஆண்டவரே அப்பா நீங்க அவளுக்கு ஆண்டவரே ஒரு குமாரனை கொடுத்தீங்க சுவாமி. அதே போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய பாரத்தை தேவ சமூகத்திலே ஊற்றி விடுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி அப்பா. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய பாரங்களையெல்லாம் இலகுவாய் மாற்றி அந்த பாரங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து உம்முடைய பா உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா சந்தோஷப்படுத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறது அல்லவா ஆண்டவரே. இன்றைக்கு உங்க மேல வைத்து விட்டு சுவாமி உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிற கிருபையை தாங்க. ஆமாண்டவரே, அந்த பாரத்தை நீங்க ஏற்கனவே எங்களுக்காக ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே, அதை நீங்க தூக்கி சுமந்தீங்க, எங்களுக்காக சிலுவையிலே ஆண்டவரே ஜெயத்தை கொடுத்தீங்க ஆண்டவரே. அந்த ஜெயத்தை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் மேல பாரத்தை வைத்து விட்டு ஆண்டவரே சந்தோஷமா இருக்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாளில் கட்டளையிடுங்க. அந்த நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.